கர்நாடகாவில் போய் இந்த மாத்திரைகளை வாங்குகிறாங்க இப்போ ஒரு கேங் ஒரு அஞ்சு பேர் வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம் கோவை மாநகர காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் போதைப் பொருட்களை முழுமையாக ஒழிப்பதற்காக வடக்கு தெற்கு டிசிஸ் தலைமையில் ஏற்கனவே தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கஞ்சா மற்றும் சிந்தட்டிக் கோபியாய்டு என்று சொல்லக்கூடிய மெத்தம்ஃபிட்டமின் எல்எஸ்டி போன்ற போதைப் பொருட்களை முழுமையாக ஒழிப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு முழுமையாக கஞ்சா மற்றும் சிந்தட்டிக் கோப்பியாய்டு கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் ஏற்கனவே போதை பழக்கத்துக்கு அடிமையான நபர்கள் டெப்பன்ட டெப்பண்டால் என்று சொல்லக்கூடிய பெயின் கில்லர் இது வந்து பொதுவாக ப்ரெக்னெண்ட்டு லேடிஸ் அந்த வலி பிரசவ வலிக்கும் மற்ற கடுமையான வலிக்கும் யூஸ் பண்ணக்கூடிய மாத்திரைகள் டெம்ப டெப்பன்டால் அப்படின்னு சொல்லக்கூடியது அதேபோல் நைட்ரோசிப்பம் அப்படிங்கிறது ரெண்டும் இது எல்லாமே ஒரே ஃபேமிலி குரூப் இந்த மாதிரியான டேப்லெட்ஸ் இது வந்து ட்ரக் கண்ட்ரோல் ஆக்ட் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபுட்டி வந்து ஷெட்யூல் ஹெச் ட்ரக் அதாவது இந்த ட்ரக் வந்து இந்த மாத்திரைகள் மருத்துவரின் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கொடுக்கக்கூடாது இப்போ ஏற்கனவே டிஜிபி சாரோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி இங்கெல்லாம் ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் எல்லாம் கூப்பிட்டு மெடிக்கல் ஷாப்ஸ் எல்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி மீட்டிங் போட்டு இந்த மாத்திரைகள் ப்ரிஸ்க்ரிப்ஷன் இல்லாமல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணதுக்கப்புறமா இங்கே கோயம்புத்தூர்லேயும் சரி சுற்றி உள்ள பகுதிகளிலையும் சரி அந்த மாத்திரைகள் வந்து யாருமே மெடிக்கல் ஷாப்பில் கொடுக்குறதில்ல அது மாதிரி ஓவர் தி கவுண்டர் கொடுக்கறதில்லை அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா கர்நாடகாவில் போய் இந்த மாத்திரைகளை வாங்குகிறாங்க இப்போ ஒரு கேங் ஒரு அஞ்சு பேர் வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம் இதில் ஒரு நபர் வந்து கர்நாடகா மாநிலம் ஹூப்ளி பகுதியை சேர்ந்தவர் இவர் மேலே ஏற்கனவே ஏப்ரல் மாதத்தில் ஆரஸ்புரத்தில் இந்த மாத்திரை புடிப்பட்ட போது எங்கேருந்து வந்தது என்று நம்ம புலன் விசாரணை பண்ணும்போது இந்த நபருடைய பெயர் பிரவீன் செட்டி என்ற நபர் இவர் வந்து கர்நாடகா மெடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லி ஹூப்ளியில் இருக்கு அதனுடைய அந்த மெடிக்கலில் வேலை பார்க்குறாரு அந்த மெடிக்கலுடைய உரிமையாளர் வசந்த் செட்டின்னு சொல்லி அவருக்கும் இதில் நாலேஜ் இருக்கிறது தெரிய வருது இது என்னென்னா ஏற்கனவே இந்த மாத்திரைகள் தயார் செய்யக்கூடிய கம்பெனி வந்து பாம்பேயில் இருக்குது ஹீலிங் சொல்லி ஒரு கம்பெனி அதுதான் அந்த மாத்திரை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அதோடைய ஸ்டாக்கிஸ்ட் சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் வந்து ராஜேஷ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எகைன் ஹூப்ளி தான் இருக்கிறாரு இருந்து இந்த மெடிக்கலுக்கு வந்து இந்த இருந்து இந்த பிரவீன்கிற நபருக்கு வந்து அந்த நபர் இங்கே நம்ம கோயம்புத்தூரில் நிறைய பேருக்கு சேல் பண்ணியிருக்கிறாரு ஏற்கனவே கைது செய்யப்பட்ட வழக்குகள்லையும் அந்த நபர் தான் சப்ளை பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால எஸ்ஐ மனோ தலைமையில் தனிப்படை வந்து கர்நாடகா மாநிலம் ஹூப்ளி பகுதிகளில்லாம் போய் புலன் விசாரணை மேற்கொண்டு அந்த நபரை பற்றிய முழுமையான தகவலை சேகரித்த பின்பு அவர் அங்கிருந்து எஸ்கேப் ஆகிட்டார் அதுக்கப்புறமா புலன் விசாரணை தொடர்ந்து மேற்கொண்டதில் இங்கே கோயம்புத்தூரில் அவரோடு சேர்ந்த அஞ்சு நபர்களோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார் இப்போது இந்த நபரோட விசாரணை பண்ணலே இதுவரைக்கும் கடந்த சில மாதங்களில் மட்டுமே ஒரு லட்சத்துக்கு மேலே டேப்லெட் கோயம்புத்தூரில் சேல் பண்ணியிருக்கிறாங்க இந்த டேப்லெட் வந்து இன்ஜெக்ஷன் ஃபார்மில் எடுத்து ரொம்ப ஒரு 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 மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மாத்திரை அது அதாவது மெடிக்கல் ரீசன்ஸு பயன்படுத்துகிறது தவிர இந்த மாதிரியான அப்யூஸ் ட்ரக் அப்யூஸ் அந்த காரணத்துக்காக பயன்படுத்தும் போது ரொம்ப ஒரு மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது இதை இப்போ இன்ஜெக்ஷன் சிரிஞ்சு வந்து இந்த லோக்கலில் உள்ள மெடிக்கல்ஸில் கோழிக்கு இன்ஜெக்ஷன் போடுறது புறாவுக்கு இன்ஜெக்ஷன் போடுறது அப்படின்னு சொல்லி பொய்யான தகவலை சொல்லி அந்த சிரிஞ்சஸ் வாங்கி அதுக்கப்புறம் அதில் சலைன் பாட்டில் வாங்கி சலைனில் மிக்ஸ் பண்ணி அது மாதிரி அபியூஸ் பண்ணுறாங்க இந்த பழக்கம் உள்ள நபர்களே ஏற்கனவே கோவை மாநகர காவல்துறை சார்பாக முக்கியமாக இந்த பகுதிகளில் டிசி சவுத் அவருடைய டிம் ஏசி குனிமுத்தூர் தங்கம் எஸ்ஐ முருகன் எஸ்ஐ மனு இன்ஸ்பெக்டர் தங்கம் எல்லாருமே பார்த்துட்ருக்கிறாங்க அதனுடைய புலன் விசாரணை தொடர்ச்சியாக தான் இந்த கைது செய்யப்பட்டிருக்கிறது இது இந்த கைதோட நமக்கு இந்த சப்ளை பாயிண்ட் முழுமையாக நிற்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது பட் இருந்தாலும் தொடர்ந்து கண்காணித்து கோவை மாநகரை பொறுத்தவரைக்கும் போதை பொருட்கள் சுத்தமாக இல்லாத ஒரு இடமாக மாற்றுறதுக்கு காவல்துறை முழுமையாக நடை நடவடிக்கை எடுத்து வருகின்றது இப்போ அடுத்து பள்ளிகள் கல்லூரிகள் திறக்கக்கூடிய நேரம் அடுத்து ஜூன் ஜூலையில் ஸோ பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியிலையும் இந்த பழக்கங்களை முழுமையாக தடுப்பதற்கு ஏற்கனவே ஒவ்வொரு கல்லூரிகளிலும் இந்த ஆன்டி ட்ரக் கிளப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது இருந்தாலும் ஒரு சில கல்லூரிகளில் இந்த போதை பழக்கத்துக்குள்ளான மாணவர்கள் அவர்களுக்கு போதைப் பொருட்கள் இருக்கக்கூடிய நபர்களை அதுவும் தனிப்படை போட்டு பல நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இப்போ இந்த ஸ்கூல் காலேஜஸ் திறக்க முன்னாடியே முழுமையாக நாம் இந்த ட்ரக்கு குட்கா போன்ற பொருட்கள் ஹூலிப் போன்ற பொருட்கள் அதுவும் விவேக் எசை தலைமையில் தனிப்படை வந்து நிறைய சமீப காலத்தில் பிடிச்சிட்டு இருந்து பிடிக்கிறாங்க ஸோ டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் ப்ரொவேட்டட் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் அதே போல் ப்ரொவேட்டட் நார்கோட்டிக் சப்ஸ்டன்சஸ் அதே போல் இந்த மாதிரி அப்யூஸ் ஆகக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே நம்ம முழுமையாக கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இது கடந்த ஆறு மாத காலமாகவே இந்த மாத்திரைகள் நம்ம பிடிச்சிருக்கோம் முதல்ல அதுக்கு முன்னாடியே மாத்திரைகள் பிடிச்சிருக்கிறோம் அது லோக்கலில் ஒரு சில மெடிக்கல்ஸில் சேல் பண்ணது அந்த மெடிக்கல் ஷாப்பை க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம் ட்ரக் இன்ஸ்பெக்டர் மூலமாக க்ளோஸும் பண்ணியிருக்கிறோம் இங்கே டோட்டலாக சப்ளை கட்டானதுக்கப்புறமா ஆனதுக்கு அப்புறமா வெளி மாநிலத்தில் போய் வாங்கிட்டு வருவாங்க இது இப்ப இந்த நபர் தான் வந்து கான்டாக்ட் பாயிண்ட் அங்க இப்போ இதை வச்சு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மெடிக்கல் ஓனர் அதே போல ஸ்டாக்கிஸ்ட் ஸ்டாக்கிஸ்டே வந்து லிங்க் இருக்கிறதுனால கண்டிப்பா வேற யாருக்கும் சப்ளை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அது போல அதனால இன்னும் புலனி விசாரணை இன்னும் பண்ண வேண்டிய இருக்குது ஏற்கனவே போதை மாத்திரைகளை வந்து போதையா பயன்படுத்தி இந்த வழக்கு பழைய வழக்கு இருக்கு குறிப்பாக இந்த வழக்குல வந்து முக்கியத்துவம் காரணம் எவ்வளவு மாத்திரைகள் வந்து கைப்பற்ற இல்லை ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம முதல்ல ஆரம்ப கட்டத்தில் லோக்கல் மெடிக்கல்ஸில் இருந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வாங்கிட்டு இருந்தாங்க அது நம்ம மீட்டிங் எல்லாம் போட்டு முழுமையாக கட்டுப்படுத்தினதுக்கு அப்புறமா இப்போ இந்த வெளிமாநிலங்களில் இருந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க இப்போ இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் இந்த நபர் மட்டும் ஒரு லட்சத்துக்கு மேலே டேப்லெட் சேல் பண்ணியிருக்கிறார் கடந்த ஆறு மாத காலத்தில் கடுமையான நடவடிக்கை இருக்கிறாலும் ஆனா இதை கட்டுப்படுத்த முடியலையே சார் கோவையில அதிகரிச்சுட்டே இருக்குது இல்லை அதிகரிச்சுட்டு சொல்ல முடியாது ஏன்னா வந்து இப்போ இந்த மாத்திரைக்கு போகிறதுக்கு காரணமே நம்ம கஞ்சா மற்ற அந்த மாதிரியான ட்ரக் வந்து அவைலபிலிட்டி ரொம்ப கம்மியானதுனால தான் இந்த மாதிரியான ஆல்டர்னேட்டிவ் இதுக்கு போகிறாங்க இது எகைன் சட்டத்துலேயும் ஒரு சில இஷ்யூஸ் இருக்குது இப்போ இந்த டேப்லெட் மட்டும் இப்போ நார்கோட்டிக் கண்ட்ரோல் என்டிபிஎஸ் சேக்கில் இது வர்றதில்லை இன்னும் இதோ இந்த மெடிசனை வந்து அப்யூஸ் பண்ணாலும் அந்த சட்டத்தில் நம்ம கொண்டு வர முடியறதில்ல அதுபோல் ஒரு சில சட்ட சிக்கல்களும் இருக்குது நமக்கு இப்போ இந்த டேப்லெட்டை பொறுத்த இன்னொரு பாயிண்ட் சொல்லணும் இப்போ ஒரிஜினல் விலை என்ன அப்படின்னா அந்த டேப்லெட்டோட வில பதினாலு ரூபா ஒரு டேப்லெட் ஒரு நூறு டேப்லெட் உள்ள ஒரு ஸ்ட்ரிப் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி நானூறு விலை மெடிக்கல்ல இப்போ இதை என்ன பண்றான்னா அவன் அந்த பிரவீன்கிற நபர் வந்து ஒரு டேப்லெட் வந்து அறுபது ரூபாய்க்கு வைக்கிறான் நூறு டேப்லெட் அப்படின்னா வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு வைக்கிறான் அது அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே வந்து ஒரு டேப்லெட் வந்து முந்நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க ஸோ முந்நூறுரூவான்னா அப்போ முப்பதாயூவா ஒரு ஸ்ட்ரிப்பு ஸோ அது மாதிரி இதில் அமௌண்ட் அதிகமாக இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால ரிஸ்க் எடுத்தது ஸோ ஒரு லட்சம் டேப்லெட்னா அப்போது ஒரு லட்சம் இன்று நூறு போட்டோம்னா பத்து லட்சம் இது ஆல்மோஸ்ட் அந்த அமௌண்ட்டுக்கு சேல் பண்ணிடுவாங்க இப்போ த்ரீ டுவெண்ட்டி எயிட் ஐபிசிங்கிறது ஒரு ஆப்ஷன் அதுதான் இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் ஸோ நூறு டேப்லெட்டும் போது ஒரு டேப்லெட் இப்போ என்ன சொன்னால் இப்போ ஒரு டேப்லெட் முந்நூறுபாய்க்கு சேல் பண்ணுறாங்க ஸோ ஆல்மோஸ்ட் முப்பது லட்சம் ரூபாய்க்கு கடந்த ஒரு வருஷத்தில் ஒரு ஆறு மாதத்தில் மட்டுமே இது பண்ணி அந்த நபர் அஃப் காண்டிங் என்ன இது பண்ண இல்லை இல்லை ஏற்கனவே நம்ம சிஎம்சி இதில் வருவாழ்வு மையம் ஒன்று இருக்குது அங்கே அங்கே நம்ம அடிக்கடி விசிட் பண்ணுறோம் விசிட் பண்ணி அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறோம் எங்கேருந்து சப்ளை ஆகுது அப்படிங்கிறது அதே போல் மாணவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறோம் காலேஜஸில் காலேஜஸ்லேயும் சரி ஸ்கூல்லையும் சரி இப்போ இந்த போலீஸ் அக்கா திட்டம் மூலமாகவும் ஆப்ரேஷன் ரிப்போர்ட் மூலமாகவும் ஸ்கூலுக்கு வந்து எல்லா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் விசிட் பண்ணுறாங்க சைல்டு வெல்ஃபேர் ஆஃபீஸர்ஸ் போய் போகும்போது இதை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க குழந்தைங்களுக்கு ஸோ அது மாதிரி கவுன்சிலிங் அதே போல் இது மாதிரி பழக்கத்துக்கு உள்ளானவங்களை கூப்பிட்டு நம்ம இதில் ஹாஸ்பிட்டலில் டி சென்டர்லேயும் நம்ம இது பண்ணுறோம் கவுன்சிலிங் கொடுக்குறோம் இப்போதைக்கு வந்து நம்ம அதுதான் தெரிஞ்சிருக்கு இதில் புலனி விசாரணையில் ஃபர்தராக பண்ணும்போது வேற ஏதாவது இதுதான் இப்போ குட்கா அதே போல் குட்காவும் நிறைய பெங்களூர்லேருந்து தான் சப்ளை வருது நமக்கு அதுவும்

இப்ப நீங்க சொன்ன உண்மைதான் ஏன்னா அது மாதிரி மாதிரிதான் தகவல் மூலமா தான் நம்ம ஆரம்பிச்சது இனிமேல் வந்து கண்டிப்பா முழுமையா அது கட்டுப்படுத்தப்படுங்கிற நம்பிக்கை இருக்கு ஏன்னா சப்ளை பாயிண்ட்டை வந்து கண்ட்ரோல் தான் நமக்கு பிடிக்கிறது தான் சிரமம் இருந்தது அது இப்போ பிடிச்சா இந்த டீம் வந்து நம்ம கொஞ்ச நாளாகவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம் அப்டிங்காகவே இருந்துட்டு இருந்தாங்க கண்டிப்பா மேற்கொண்டு இருக்காது ஏன்னா இது முழுமையா இப்போ இதுல சம்பந்தப்பட்ட நபர்கள் ஒரு சில பேர் இப்ப குண்டாஸ்லேயும் போட்டிருக்குறோம் இந்த டேப்லெட் இந்த முக்கிய குற்றவாளியை நம்ம தனிப்படை வந்து இப்போ தனிப்படை வந்து அங்கே ஒரு சொன்ன மாதிரி ஒரு மூணு மாசமாவே அந்த நபரை ஃபாலோ பண்ணிட்டுருக்குறாரு அங்கே ரெண்டு மூணு தடவை போயிட்டு வந்துட்டாங்க கூப்பிளி ஒவ்வொரு தடவையும் வந்து ஆள் சிக்காமல் இருந்துட்டு இருந்தது இப்போ ரீசெண்டாக கடந்த வாரம் கூட மனோ எஸ்கை தலைமையில் போயிட்டு வந்தாங்க போய் ஆல்மோஸ்ட் பிடிக்கிற மாதிரி சுச்சுவேஷனில் எஸ்கேப் ஆகி அதுக்கப்புறமா தான் டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி

தனியார் பேருந்துகள் ஏற்கனவே ஒரு சில இப்போ கடந்த பதினைஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு காந்திபுரத்தில் கூட ஒரு பஸ்ஸு தறிகட்டு ஓடி நிறைய பேர் காயம்பெற்ற ஒரு சம்பவம் நடந்தது இதுபோல் ஏற்கனவே அதுக்காக டிராஃபிக் டிசி மூலமாக எல்லாம் தனியார் பஸ் ஓனர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டிருக்கிறோம் அதே போல் இந்த டாக்ஸி கேப் ஓட்டக்கூடியவங்களையும் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் ஆச்சு இப்போ நான் ஃபேக்டரல் தான் பட் இருந்தாலும் ஆக்சிடெண்ட் ஆனதுனால அவங்களெலாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டிருக்கிறோம் கண்டிப்பாக அது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நடவடிக்கைகள் தான் இப்போ மது அருந்துக்கிட்டு ஓட்டக்கூடிய நபர்கள் மேல நம்ம திருநாட் ஃபோர் ஏ இல்லாமல் திருநாட் ஃபோர் பார்ட் டூ அப்படின்னு சொல்லி அதாவது கல்பபுல் ஹோமிசை நாட் அமௌண்டிங் டு மார்டர் தண்ணி அடிச்சுட்டு ஓட்டினா வந்து விபத்து ஏற்படும் சாகரக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு தெரிஞ்சே வந்து ஓட்டுறதுனால அது உங்களுக்கு ஏழு வருஷத்துக்கு மேலே தண்டனை உள்ள குற்றம் அதனால அந்த சட்டத்திலையும் போடுறோம் சரி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எஸ் எஸ் சார் இப்ப ஆன்லைன் மருந்து வணிகம் அப்படிங்கிறது வந்து இந்த போதை மருந்து பழக்கத்தை தடுக்கிறதுல மிகப்பெரிய சவால கண்டிப்பா கவர்மெண்ட்டுக்கு நம்ம ஏதாவது சஜஷன்ஸ் கொடுக்குறோமா சார் கண்டிப்பா நம்மளுடைய புலன் விசாரணை அடிப்படையே அதுக்கப்புறமா நமக்கு இந்த விசாரணையில் வரக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில் கண்டிப்பா நம்ம சஜஷன்ஸ் கொடுக்கணும் பள்ளி கல்லூரி பகுதிகளுக்கு இது நம்ம போலீஸ் டைரக்டா ஆய்வு பண்ண முடியாது ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் மூலமா நம்ம ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறோம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ கடந்த மூன்று மாதத்தில் நம்ம நிறையா டிகாய் ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கோம் இந்த கடைகளுக்கு ஆளுங்களை அனுப்பி இந்த மருந்து பர்டிகுலர் மருந்தை கேட்டு பார்த்துருக்கோம் இங்கே யாரும் லோக்கலில் யாரும் சேல் பண்ணுறதில்ல போனால் கூட வந்து நாங்கள் சேல் பண்ணுறதில்லை அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க ஸோ அது மாதிரி டிகாய் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம் நிறைய ஸோ அது மாதிரி தகவல் இருந்தால் கண்டிப்பாக அதில் ஆக்ஷன் எடுப்போம் ஆமா அது ஏற்கனவே போன மாசமே வந்து அவங்க கம்ப்ளைண்ட்ல வந்து எஃப்ஐஆர் போட்டு அந்த சூர்யான்னு சொல்லி ஒரு நபர் அரெஸ்ட் பண்ணி ஜெயில தான் இருக்கிறா அப்படி அவரு அந்த நபர் அதுல நாலு பேர்ல ரெண்டு பேர் ஜூனியல் அஃபண்டர்ஸ் ஜூனியல் டெலிங்வன்ஸ் அது மேஜிஸ்ட்ரேட் வந்து ஜேஜே போர்டில் வந்து பெயில் விட்டுருக்குறாங்க இப்போ நேத்து வந்து அவங்க திரும்பி கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப அந்த ஏற்கனவே ஜெயிலில் இருக்கிறவனையும் சேர்த்து சொல்றாங்க பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு கொடுக்குறதுக்காக அந்த பகுதியில் வந்து பீட் பெட்ரோல்லாம் அதிகப்படுத்தி சிசி டிவி ஆமாம் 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 இல்லை அதுதான் அது பழைய சிசிடிவி அது இப்போ வந்தது வந்ததில்லை இந்த ஆறாந்து இல்ல அவங்க ஆராந்த மீண்டும் பழிவாங்கிறதுக்காக மீண்டும் போனாங்க இல்லை இல்லை அது சிசிடிவி பழையது தான் இப்போ நடந்த மாதிரி கொடுக்குறாங்க பட் அதில் அப்புறம் நேத்தும் ஒருத்தர் ஏற்கனவே பெயிலில் வெளியே வந்தவரை திருப்பி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க தேங்க்யூ